வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் பாதிப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கல்லீரல் பாதிப்பை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் உடலில் எல்லா உறுப்புகளும் முக்கியம். அதில் முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா லிவரு. ஸோ லிவர் வந்து பார்த்திங்கன்னா உடலில் 500க்கும் மேற்பட்ட ஃபங்க்ஷன்ஸை பண்ணுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் லிவரில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தன்னைத்தானே சரி செய்கிற ஒரே ஒரு உறுப்பு லிவர் மட்டும்தான். ஸோ லிவர் வந்து டேமேஜ் எவ்வளோ ஆனாலும் அதில் ஒரு துண்டு நல்லா இருந்தால் கூட திரும்ப ரீஜென்ரேட் ஆகி சூப்பராக வந்து வேலை செய்யும். ஸோ அந்தளவுக்கு சிறப்பான ஒரு உறுப்பு வந்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா லிவர் தான். ஸோ இந்த லிவர் கெட்டு போகிறதுக்கு அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் டிஃபெக்ட் ஆகிறதுக்குலாம் மெயின் முக்கியமான காரணம் ஆல்கஹாலாக இருந்தாலும், அதை விட முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் ஃபுட்டு எடுத்துக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட்டு, வலி நிவாரண மாத்திரைகள்லாம் சாப்பிட்றது, எனி வைரல் இன்ஃபெக்ஷன், இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ஃபேட்டி லிவரோ இல்லை ஹெப்படோமெகாலி இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன கண்டிஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா லிவர் அஃபெக்ட் ஆகிறதுனால உடலில் வந்து என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் காட்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூல் மோஷன் வந்து பார்த்திங்கன்னா வெளிர் நிறத்தில் போகிறது. ஸோ பைல் செக்ரிஷன், அதாவது பித்த நீர் வந்து கம்மியாக சுரந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து மோஷன் வெளி நிறத்தில் தான் போகும். ரெண்டாவது வந்து பார்வை குறைபாடு, அதாவது விட்டமின் ஏ டெஃபிஷியன்சி அதனால் வரதான் பார்வை குறைபாடு. ஸோ நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விட்டமின் ஏ வந்து லிவரில் சரியாக உறிஞ்சப்படலைனாலும் உங்களுக்கு இந்த பார்வை குறைபாடு ஏற்படும். கண்களில் நீர் வடிகிறது, கண்கள் அரிக்கிறது, இந்த மாதிரி கண்டிஷன்லாம் இருக்கும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வலது காலில் வந்து கணுக்காலில் வந்து வீக்கம் ஏற்படுறது. நாலாவது வந்து கண் இமைகளில் கட்டிகள்லாம் வர்றது. ஐந்தாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வலது பக்கம் அந்த லிவர் ஏரியாவில் வந்து வந்து சிலருக்கு வந்து வந்து ஒரு அசௌரியம், ஒரு உப்பசம் ஏற்படுற மாதிரி ஃபீலிங் இருக்கிறது, வயிறு பொறுமல் இருந்துக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு லிவர் ஃபங்க்ஷனிங் வந்து சரியாக இல்லைன்னு அர்த்தம். அடுத்து வந்து ஆறாவது என்ன வந்து ஸ்கின்ல வந்து வந்து சிவப்பு நிற திட்டுக்கள் ஏற்படுறது. ஏழாவது குதிங்காலில் வெடிப்பு. குதிங்கால் வெடிப்புக்கு காரணம் என்னென்னா ஸ்கின்ல ஈரப்பதம் கம்மியாகிறதுனால தான் வருது. ஸோ இந்த ஸ்கின் ஈரப்பதம் கம்மியாக இருக்க காரணம் வந்து விட்டமின் B3. அந்த விட்டமின் B3 வந்து சரியாக வந்து லிவரில் உறிஞ்சப்படலைன்னா, லிவர் வீக்காக இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த குதிங்கால் வெடிப்பு வரும். அடுத்து வந்து எட்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல வந்து அரிப்பு, தோள்களில் வந்து உடலில் எங்கே வேணால் அரிப்பு அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது. ஒன்பதாவது நகங்கள்லாம் வந்து வெளிர் நிறத்தில் இருக்கிறது. பத்தாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீர் கழிப்பாங்க. சிலர் மோஷனும் வந்து பார்த்திங்கன்னா வெளிர் நிறத்தில் போகிறது. அப்புறம் வந்து கை காலில் வந்து ஸ்பைடர் வெயின் சொல்லுவாங்க, அதாவது வெயின்ஸ்லாம் வந்து வெடிச்சு வெடிச்சு தெரிகிற மாதிரி உங்களுக்கு வந்து வெயினை வந்து நல்லா தெரிகிற மாதிரி வந்து கால்கள்லாம் இருக்கிறது, கால்கள் வலி வர்றது, இந்த மாதிரி சிம்டம்ஸ்னால தான் வந்து பார்த்திங்கன்னா லிவரோட அஃபெக்ஷனை வந்து காட்டுற சிம்டம்ஸு. ஸோ லிவர் எடுத்த உடனே வந்து பெருசாக டேமேஜ் ஏற்படாது. ஃபஸ்ட்டு வந்து கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடல் அந்த லிவரில் வந்து வீக்கம் ஏற்படுறது, அதுக்கப்புறம் தான் வந்து வந்து ஃபைப்ரோசிஸ், சிரோசிஸ் கண்டிஷனில் லிவரில் கட்டி இந்த மாதிரி கண்டிஷன்லாம் வரும். சரிங்களா? ஸோ இதுக்கான உணவுகள் வந்து இந்த லிவர் அஃபெக்ஷனை வந்து திரும்ப ரீஜென்ரேட்டுக்கான உணவுகள் வந்து நிறையா இருக்குது. அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். நேரில் கிளினிக்கில் வரணுன்னாலும் நீங்கள் ப்ரியர் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு வாங்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.